ரஜினியுடன் இந்த படத்தில் அமிதாப் பச்சன், ரானா, ஃபகத் ஃபாசில், மஞ்சு வாரியர், துஷாரா விஜயன், ரித்திகா சிங் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். அனிருத் இசையில் ஏற்கெனவே இப்படத்தின் இரண்டு பாடல்கள் வெளியாகியிருந்தன. இப்படத்தின் இசை மற்றும் டீசர் வெளியீட்டு விழா இன்று சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் பிரமாண்டமான முறையில் நடைபெற்று வருகிறது. இவ்விழாவில் ரஜினி குறித்து வேட்டையன் படம் குறித்தும் பேசியிருக்கும் அனிருத், தா செ ஞானவேல் சாரோட ஜெய் பீம் படத்தோட ரசிகன் நான். ரஜினி சார் இந்த மாதிரி படம் இதுவரைக்கும் பண்ணல. ரஜினி சாரோட ரொம்ப வித்தியாசமான படம் இது. ரொம்ப நல்ல கதை. தலைவர் இந்த மாதிரி படம் பண்றது நம்ம சினிமாவுக்கு ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். நானும் நிறைய ஆடியோ லாஞ்ச்க்கு போயிருக்கேன். ஆனா ரசிகர்களோட இந்த மாதிரியான ஒரு சவுண்ட நான் கேட்டதில்ல. இந்த அரங்கத்துல அவர் நடந்து வரும்போது, தியேட்டர்ல அவரை பார்க்கும்போது கிடைக்கிற சந்தோஷம் எந்த விருதும் கொடுக்காது. எனக்கு பிடிச்ச திரைப்படம் அண்ணாமலை. இந்த படத்துல தலைவருக்கு யாரோட குரலை ஓப்பனிங் சாங் பண்ணலாம்னு யோசிக்கும்போது. தலைவர்தான் மலேசியா வாசுதேவன் சாரோட குரல் வச்சு பண்ணலாம்னு சொன்னாரு. நானும் ரஜினி ரசிகர்கள் கூட்டத்தில் ஒருத்தன்தான். அக்டோர் பத்தாம் தேதி இரை விழும். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.